GOAT படத்தை நம்ம தளபதி ஃபுல்லாக பார்த்துட்டு டேரக்டர் வெங்கட் பிரபு கிட்ட, ஐயோ அதுக்குள்ளே நான் சினிமாவுக்கு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டேன், அப்படி பண்ணாமல் இருந்தால் இன்னொரு படம் சேர்ந்து பண்ணியிருக்கலாம், பட் முடியாமல் போயிருச்சே. தென் வெங்கட் பிரபு அவர்கிட்ட கலக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி நம்ம தளபதி சொன்னதா பிக் பாஸ் மூலிமா ஃபேமான அபிஷேக் ராஜா அவர் ஷேர் பண்ணியிருக்காரு ரீசெண்டாக. ஸோ அப்போ தளபதி சொல்கிற மாதிரி படமும் அமைஞ்சிட்டா வேற லெவலில் ஹிட் ஆகிடும்னு நினைக்கிறேன். தென் ஒரு பக்கம் மியூசிக்கில் யுவன் சங்கர் ராஜா அவர் சொதப்பி இருந்தாலும் கோட் படத்தில் லாஸ்ட்டாக நம்ம தளபதி ஃபேன்ஸ்க்கு இருக்க ஒரே ஹோப்பு டேரக்டர் வெங்கட் பிரபு மேலே மட்டும்தான். ஸோ அவராவது நல்லா பண்ணியிருக்கணும்னு தளபதி ஃபேன்ஸ் மூலியமா ப்ரேயர் பண்ணிப்போம். அண்ட் நம்ம தளபதிக்கு கோட் இல்லாமல் இன்னும் ஒரு படம் தான் இருக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் என்ஜாய் பண்ணிக்குவோம், அதாவது எந்த ஒரு நெகட்டிவும் இல்லாமல். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நெகட்டிவாக அவாய்ட் பண்ணிருங்க. தென் அது மட்டும் இல்லாமல் படத்தை பார்த்துட்டு அவங்க நல்லா இருக்கு இவங்க நல்லா இருக்குன்னு சொல்றதை வச்சு படமும் நல்லா இருக்குன்னு யாரும் நினைச்சிடாதீங்க. ஏன்னா லாஸ்ட்டாக ஆடியன்ஸ்க்கு வரும்போது ஆடியன்ஸ்க்கு பிடிக்கணும். ஸோ அப்போ தான் படம் வேற லெவலில் ஹிட் ஆகும். தென் படத்தில் ஒர்க் பண்ணுறவங்க அவங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் வச்சுட்டு படத்தை பார்க்கக்கூடாது. ஏன்னா அவங்க ஒர்க் பண்ண படத்தை ஜட்ஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ ஆடியன்ஸ் சொல்றதுல தான் இருக்குது வெற்றி தோல்வி ரெண்டுமே. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் கோட் படம் எப்படி இருக்க போகுதுன்னு. தென் ஃபைனலாக இந்த நியூஸ் பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இது மாதிரியே தளபதி பற்றின அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.